ஒரு எலி தனக்கு கிடைத்த உணவை எப்படியும் தன் பற்களால் கடித்து எடுத்துவிடும். எவ்வளவு கடுமையான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அதனை கண்டுபிடித்து சாப்பிட்டுவிடும். நீங்கள் எங்கு மறைத்து வைத்தாலும் தன் புத்திசாலித்தனத்தால் அந்த பொருளை கண்டுபிடித்து தன் கூட்டங்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியுடன் சாப்பிடும். எந்த பொருளையும் அவ்வளவு எளிதாக மறைத்து வைக்க முடியாது. எலி அதன் மோப்பத்தினால் எப்படியும் கண்டுபிடித்து அதனை நாசமாக்கிவிடும். ஆனால் ஒரு வலையிலோ ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு எலி பொறியிலோ மாட்டிக்கொண்டால் அதனால் வெளியில் வர இயலாது. தன்னுடைய பதட்டத்தால் தன் மூளையை பயன்படுத்தாமல் 5 நாட்களாக இருந்தாலும் ஒரே இடத்தில் அப்படியே இருக்கும். 5 நிமிடங்களில் அந்த எலிப்பொறியை பற்களால் கடித்து எடுத்துவிட முடியும். ஆனால் தன்னால் எதுவுமே முடியாதது போல் அப்படியே அமைதியாகவே இருந்துவிடும். இதே போன்று மனிதனும் தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர எவ்வளவு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். ஆனால் இந்த கூண்டுக்குள் மாட்டிய எலியைப் போல் தன் பிரச்சனையை மட்டுமே நினைத்து கொண்டே இருப்பதால் அவன் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் அப்படியே ஒரே இடத்தில் இருக்கிறான். இது போன்று செய்வதால் நிறைய மனிதர்கள் தன் வாழ்க்கையை இழக்க துணிகிறார்கள்.